அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். சிவனும் எப்படி நான் வந்து ஒரு 2-3 வருஷமாக வந்து பெருமாளும் முருகரும் ஒன்றா சேர்ந்து பார்த்தா நல்லது. அதுவும் கூட ஒரு கான்செப்டாக வந்து திருப்பதி பெருமாளுக்கு உள்ளே இருக்கிறது வந்து முருகர் அப்படின்ற மாதிரி. என்ன விஷயம்னா, நான் உங்ககிட்ட பேச ஆரம்பித்த பின்னாடி அப்புறம் தெரிஞ்சுது அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு ஆராய்ச்சி ஒருத்தர் பண்ணியிருக்காங்க, யாரோ போயிருக்காங்க, அங்கே போயிட்டு நேர்லேயே அது நடந்த விஷயங்கள், அங்கே போன விஷயங்கள்லாம் நிறைய வீடியோவில் பிளாக்லலாம் இருக்குதுன்ற விஷயத்தையே எனக்கு வந்த பின்னாடி தான் நான் அதை போய் பார்க்குறேனே. ஆனால் எனக்கு கனவுல வந்து ஒரு 15 இயர்ஸ் பொறுத்து ஒரு கோயில் போகிறேன். அந்த கோயிலில் வந்து ஒரு பக்கம் முருகரும் இன்னொரு பக்கம் அப்படியே நேர் ஆப்போசிட் சைடில் இன்னொரு சைடில் வந்து பெருமாளும் இருக்காங்க. அப்போ அன்னைக்கு நைட்டு கனவுல வருது. அந்த இன்னொரு கோயிலில் இருக்கின்ற குருன்ற ஒரு ஐயர் வந்து என்கிட்ட வந்து சொல்லும்போது ஒரு சின்ன அந்த கோயிலில் பார்த்த முருகரை வந்து நான் இது பண்ணுறேன். அந்த முருகரை வந்து பார்த்துக்கிட்டே என்ன சொல்கிறேன்னா, அந்த குருன்ற ஐயர்கிட்ட திருச்செந்தூர் முருகர் மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாக ஒரு முருகர் கண்ணில் படட்டும், அப்புறமா நான் வந்து இந்த அபிஷேகத்தை பார்க்குறேன், நான் மட்டும் இருக்கிறேன். அது வந்து எப்படி இருக்குதுன்னா, ஓப்பன் ஸ்பேஸில் திருப்பதியோட சவர்கள் பெருசு பெருசாக கல்லில் செஞ்ச மாதிரி ரைட் சைடில் இருந்து தானே கார்னரில் மட்டும் ஒரு மண்டபம் வந்து அதில் முருகர் குட்டியாக வந்து அவர் அபிஷேகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னும் போது நான் மட்டும் அந்த இடத்துல அபிஷேகத்துக்கெல்லாம் பொருள் கொடுத்துட்டு நின்றுட்டு இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அப்போ அவர் நான் வந்து நீங்கள் வெயிட் பண்ணு குரு குருன்னு கூப்பிடுவேன். அந்த ஐயர் ரொம்ப சின்னவர் என்னோட. குரு நீ அந்த கொஞ்சோண்டு வெயிட் பண்ணால் இந்த முருகர் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறாரு, எனக்கு திருச்செந்தூர் முருகர் மாதிரி எனக்கு ஒன்று பார்க்கணும் போல் தோணுது, அப்புறமா நீ அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை பல முறை நான் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை நான் வீடியோவில் சொல்லுவேன். அப்புறம் வந்து நான் என்ன சொல்கிறேன், அப்போ அந்த குரு ஐயர் என்ன சொல்வார்னா, எங்கம்மா இங்கே போயிட்டு இருக்க போகுது, நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து நான் சுற்று முத்தம் அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த திருப்பதி சவர்கள் மாதிரி என் மைண்டுக்குள்ளே அது திருப்பதி சவருன்ற மாதிரி பதியுது. அது கல்லெல்லாம் உயர உயரமாக சுற்று சவர்கள் மாதிரி நிற்குது. அது மேலே வந்து ஒரு கேலண்டர் பெருசாக இருக்குது. அதில் வந்து கேலண்டர் வந்து காற்றுக்கு தூக்குது. பின்னாடி முருகர் இருக்கிறாரு, மேலே வந்து பெருமாளுடைய படம் மேலே தூக்குது. ஆனால் பின்னாடி தான் புரியுது எனக்கு, அடடா இதுதான் அது உணர்த்த வந்திருக்குதுன்னு. அதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு இது திருப்பதி பெருமாள் முருகர் எல்லாம் ஒன்று உள்ளக்குள்ளே இது இருக்குதுன்ற விஷயங்கள்லாம் ஏற்கனவே பேசியிருக்கிறாங்கன்றதெல்லாம் அப்புறம் தான் நான் போய் பார்க்குறேன். அப்போ மேலே அந்த பெருமாள் கேலண்டர் பார்க்குது, கீழே திருச்செந்தூர் முருகர், இது பாரு குரு இது தெரியுது அப்படின்னு நான் சொல்கிறேன். இது பார் குரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதனால் வேண்டி உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த பெருமாளும் முருகரும் முன்ன பின்ன இருக்கிறாங்க அப்படியெல்லாம் அப்போ தோணல. அந்த கேலண்டரை பார்த்து அதை பார்த்துட்டு உடனே டக்குன்னு அந்த காட்சி மாறி என்ன ஆயிடுதுன்னா, திருச்செந்தூர் முருகர் தெரிகிறார் பார் குருன்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த காட்சி மாறி அப்படியே வந்து உங்களுக்கு இதில் காமிச்சா ப்ரொஜெக்டரில் காமிச்சா உங்களுக்கு அப்படியே சவுத்தில் விழும் இல்லைங்களா சினிமா படம், அந்த மாதிரி விழுது. அதில் இவர் தான் முருகர் மட்டும் இருக்கிறாரு. அந்த கேலண்டரில் தான் மேலே பெருமாள் இருந்தார், இது ப்ரொஜெக்டரில் முருகர் விழுறாரு. அப்போ முருகருக்குனுடைய நெஞ்சில் அப்படியே அந்த கல் மேலேயே ஒட்டின மாதிரி, அவர் நெஞ்சில் ஒட்டின மாதிரி கற்பூரம் திகு திகுன்னு எரியுது. ஏன் குரு அந்த மாதிரி உடனே வந்து கேலண்டர் தானே பார்த்தோம், இதுக்குள்ளே வந்து ஏன் கற்பூரம் எரியுது, அப்படின்னா அவர் நெஞ்சு கனன்று இருக்குது, அவருக்கு ஏதோ அனீசியாக இருக்குது, அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிக்காம நடக்குது அப்படின்ற மீனிங்கா அப்படின்னு குரு கேட்டேன். ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருன்றவரும் என் கூட ஆச்சரியமாக நின்று பார்த்துட்டு இருக்காரு. கனவு கழிஞ்சிடுது. அன்னைக்கு நான் போயிட்டு வரேன். அன்னைக்கு மறுநாள் தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இதாகுது. உங்களுக்கு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு தொடர்ந்து அதுக்கு அப்புறமா கனகம்பட்டி ஐயா வந்து இந்த பச்சையும் ஆரஞ்சும் ஒன்று, முருகரும் பெருமாளும் ஒன்று, அது திருப்பதி பெருமாள் மாதிரி அந்த பழனி முருகரை நம்ம ஒன்றா பார்க்கணுன்ற மாதிரி விஷயங்கள் நிறைய இப்படி செஞ்சால் நிறைய வேண்டுதல் நிறைவேறுது. நீங்கள் போகும்போது கூட வழியில் எங்கன்னா முருகரும் பெருமாளை பக்கத்தில் பார்த்தாலோ, உங்கள் வீட்டில் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு கும்பிட்டாலோ, அல்லது ஆரஞ்சு பச்சை, பச்சைன்னா முருகர், ஆரஞ்சுன்னா பெருமாள், இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்குற மாதிரி வேறு பொருட்கள் கூட ஆரஞ்சு நீங்கள் பச்சை இது ஒன்றா பார்த்தாவுதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அது முதல்ல அப்படி வந்தது கனவு. ஆனால் அதுக்கப்புறம் கனகம்பட்டியா தான் அந்த விஷயத்தை அந்த திருப்பதி பெருமாள் இது ஒன்றுன்றது, அப்புறம் அந்த சந்தனம் விபூதி இது மாதிரி நிறைய விஷயங்களை அந்த கனகம்பட்டி ஐயா நிறைய உணர்த்தின விஷயங்கள் நிறைய உண்டு. அந்த மாதிரி இப்போது ரீசெண்ட் டேஸில் நான் ஒரு 1.5 மாதமாக என்ன ஆகுதுன்னா, சிவனும் விஷ்ணுவும் ஏன்னா இப்போ நான் அந்த கதையை சொல்லிட்டு இதுக்கு வரேன். உங்களுக்கு தம்ப்நெயிலில் ஒன்று பார்க்குறீங்க, சிவன் விஷ்ணு சேர்ந்து வணங்கினா அற்புதம் நிகழுன்றது நான் போகிறேன்னு பார்க்குறீங்க. இதுக்கு ப்ரீவியஸில் ஒரு நடந்த சில விஷயங்களை சொல்லிவிட்டு நான் இதுக்கு வரணும்னு பார்க்குறேன். அப்போல்லாம் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, முருகரையும் பெருமாளையும் சொல்லிட்டு இருந்தேன் ஒரு 2 வருஷமாக. இப்போது ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, நான் வந்து இந்த ஊரில் இருக்கிற வரைக்கும் இதில் வேறு இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பெருமாள் முருகர் அப்படின்னு வணங்கிக்கிட்டு இந்த ஊர்லலாம் நான் எந்தெந்த இடத்துல முக்கியமாக போகணும் அந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து அது தெரியும். அது கூட கங்கா தேவியினுடைய இதுங்க, கங்கா தேவி கோயிலுக்கே போவேன், இல்லைன்னா கங்கா ஸ்வீட்ஸ்ன்றது, இல்லைன்னா கங்கைன்னு பேர் கொண்ட பெயர்களை பார்க்குறது, இப்படியே போச்சு ஒரு 2 வருஷமாக. இப்போது ரீசெண்ட் டேஸில் என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொரு 30 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை மாறுன்ற மாதிரி நான் திடீர்னு வந்து ரொம்ப எங்கேயோ சின்ன வயசில் ரொம்ப போனேன், பெங்களூர் போனேன். இப்போ நான் பெங்களூர் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அது என்ன ஆகுதுன்னா, நான் சொல்கிறேன், நான் சொன்னேன் இல்லை, இப்போ நான் சொன்ன மேட்டுக்கு தான் சம்மந்தப்படுது, உன் கதைன்னு பார்க்காதீங்க. அந்த அதில் பெருமாள் முருகர்ன்ற விஷயம் சிவவிஷ்ணுவாக மாறுது நான் பெங்களூர் போகிறப்போ. அது என்ன ஆகுதுன்னா, போகும்போதே ட்ரெயினில் போகும்போதே என்ன ஆகுதுன்னா, அங்கே போகிறதுக்கு முன்னாடியே எதுனா கங்கான்றதெல்லாம் கங்கா கங்கான்னு வர்ற மாதிரி காவேரி காவேரி காவேரின்னு சொல்லிட்டு போகுது. பெயர்கள் எந்த பெயர்கள் மூலமாகவும் வேறு எந்த விஷயத்துமாகவும் எல்லாம் காவேரி காவேரின்னு போகுது. ஆனால் அங்கே போய் சேர்றதுக்குள்ளே, நான் போய் அங்கே ட்ரெயினில் போய் சேர்றதுக்குள்ளே சிவன் விஷ்ணு சிவன் விஷ்ணு சிவன் விஷ்ணுன்னு மாறுது எல்லாமே. அப்போ தான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. அதுக்கு ரிலேட்டடாக நான் சொன்னேன், அந்த ஊருக்கே நான் போயிருந்தப்போ கூட அங்கேருந்தே வீடியோலாம் போட்டப்போ நான் வந்து கல்கி சினிமா பார்த்தேன். கல்கின்றதே வந்து உனக்கு விஷ்ணு வந்து இப்போ அவதாரம் எடுத்து வரப்போகிறாருன்ற ஒரு விஷயம். ஆனால் நான் வந்து கரெக்டாக அது ஒரு கோபாலன் சினிமாஸ்ன்ற ஒரு கோபாலன் மாலில், இங்கெல்லாம் எப்படி விஆர் மால்லாம் இருக்குது அந்த மாதிரி வந்து அந்த கோபாலன் மாலில் போய் கோபாலன் சினிமாஸில் போய் தான் நான் பார்க்குறேனே அது உள்ள. அதே மாதிரி அன்றைக்கி காலையில் ஐயா வைகுண்டம் மாதிரியே ஒருத்தர் தலப்பா கட்டிக்கிட்டு பெருமாள் கோயில் அப்படியே நல்ல பழங்காலத்து பூர்வீக கோயில், பெரிய பெரிய கல்லுங்களில் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவங்க ஒரு வித்தியாசமான ஒரு பூஜை ஒன்று பண்ணுறாங்க. கரெக்டாக சனிக்கிழமை இதில் வந்து உச்சி 12 மணிக்கு பெரிய குத்து விளக்கு ஏற்றி அதில் அந்த தலப்பா கட்டி நின்றவரை ஒருத்தரை நிற்க வச்சு 12 மணிக்கு எல்லா கதவையும் லைனாக சாத்தி அந்த உள்ளேருந்து எல்லா கதவையும் கரெக்டாக 12 மணிக்கு அந்த விளக்கேற்றி நடு ரோட்டில் அந்த குத்து விளக்கு வச்சு ஓப்பன் பண்ணி அப்புறம் நிறைய மேலதாளங்கள்லாம் பண்ணி அந்த ஐயா வைகுண்டனாவே அந்த தலப்பா கட்டிக்கிட்டதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? ஐயா வைகுண்டனாவே அந்த விஷ்ணு ரூபம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அவர் நான் வந்து அவரை உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிற சமயத்தில் நான் அதை பார்க்கறதுனால அவரை நான் ஐயா வைகுண்டா எடுத்துக்கிறேன். ஆனால் அந்த தலப்பா ஒயிட் கலர் தலப்பா கட்டினவரை தான் அங்கே கூட்டின்னு வந்து நிற்க வச்சு இன்னும் நிறைய அந்த ஐயர்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த பூஜை பண்ணிவிட்டு கதவை டக்கு டக்குன்னு உச்சி 12க்கு திறக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூடிட்டு கதவை அது உள்ளே போகிறாங்க. அது பெருமாள். அதே மாதிரி சிவன் அங்கே வந்து போயிட்டு பின்னாடி தான் நான் வந்து 8 வருஷமாக ஆராய்ச்சியில் இருக்கின்ற இவர் வந்து இவருக்கு நடராஜர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய காலில் தான் வந்து அந்த பூமியினுடைய மையப்பகுதி அந்த நடனமாடிக்கின்ற அந்த காலில் தான் பூமியினுடைய சிதம்பரம் கோயில் தான் மையப்பகுதியில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த படிக்கிறேன். அது வந்து வருது நியூஸாக. அப்போ சிவன் சம்பந்தமான விஷயங்களே இன்னும் நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கும்போது நடக்குது. விஷ்ணு சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பக்கம் போகுது. என்னடா நம்ம சென்னையில் இருந்தப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து முருகரும் பெருமாளும் முருகரும் பெருமாள்ன்ற மாதிரி வந்ததுன்ற மாதிரி இப்போ ரீசெண்ட். ஆனால் அங்கே போனால் அதுக்கான நதி வந்து காவேரின்னு போகுது அங்கே, இங்கே வந்து கங்கான்னு போகுது. அது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இன்னும் பிரபஞ்ச விஷயங்கள்லாம் நிறைய அங்கே இருக்கும்போதும் நிறைய போட்டேன். ஒரு ஆடி ஆடி இது அன்னைக்கு ஆடி அமாவாசை அன்னைக்கு அங்கே இருக்கிறேன். அங்கே ஒரு ஏரிக்கு போகிறேன் நான். அங்கே கூட சில ஒரு அற்புதமான ஒரு பிரபஞ்ச நிகழ்வுகள்லாம் நான் பார்த்தேன். இப்போ நான் வந்து தொடர்ந்து என் வியூவர்ஸ் பார்க்குறவங்க வந்து தெரியும், இந்த மாதிரி 12 ஜோதிர்லிங்கத்தை ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் முன்னாடி நாளோ அதுக்கு முன்னாடி நாளோ சொல்லிட்டு வரேன். அந்த மாதிரி இப்போ லைனாக நான் நிறைய சொல்லிட்டு வந்துட்டேன் உங்களுக்கு. ஸ்ரீசைலம் இது வந்து மல்லிகார்ஜுன சுவாமி, ஓங்கார சுவாமி, ஓங்காரேஸ்வரர், மகாகாளேஸ்வரர், சாம்பவி தேவி, அதுக்கப்புறம் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கின்ற சோம்நாத் மகாராஷ்டிராவில் இருக்கின்ற வைத்தியநாதேஸ்வரர் சுவாமி, அதுக்கப்புறம் பீம் சங்கர், அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவிலே இருக்கின்ற திரியம்பகேஸ்வரர் என்றவர், அதுக்கப்புறம் குஜராத்தில் இருக்கிற சோம்நாத் சுவாமி, அந்த மாதிரி ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி, பர்வதவர்த்தினி, அந்த மாதிரி காசியில் இருக்கின்ற விஸ்வநாதர், இத்தனை இது வந்து ஒவ்வொரு பிரதோஷத்துக்கு முன்னாடி நான் போட்டு வந்துட்டேன். இப்போ நான் சொல்ல போகிறது, இன்றைக்கி நான் சொல்ல போகிறது கேதார்நாத். இதில் ஒரு விஷயம் நான் எப்பவுமே என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு பிரதோஷமாக அந்த பிரதோஷத்தில் நீங்கள் டெய்லி எப்பவுமே பண்ணுற மாதிரி பண்ணுங்கள் பிரதோஷ பூஜை. இது கூட இதை சேர்த்து 108 முறை சொல்லிவிடுங்க. அதை இந்த விஷயத்தையும் தெரிஞ்சுங்க. ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒன்று இருக்குது. போன முறை நான் சொன்னது வந்து வாழைப்பூ மாதிரியே இருக்கும், அந்த கோயிலே வந்து வாழைப்பூ மாதிரி இருக்கும். நீங்கள் வாழைப்பூ கூட ஒரு சிவலிங்கமாக நினச்சி நீங்கள் வந்து இந்த மாதிரி பிரதோஷ நேரத்துலேயே அதை வந்து நீங்கள் வணங்கலாம். அந்த கோயிலே வாழைப்பூ மாதிரி தான் பண்ணியிருக்குன்றது தான் போன முறை நான் சொன்னது. அந்த திரியம்பகேஸ்வரர். இப்போ வந்து நான் சொல்கிறது வந்து கேதார்நாத்தினுடைய டெம்பிள் பற்றி சொல்கிறேன். இதில் மகாபாரதத்துக்கு ரொம்ப தொடர்புடைய ஒரு விஷயம் இதில் இருக்குது. இது இல்லாமல் அந்த சிவன் விஷ்ணுன்றது சேர்ந்த மாதிரி நாளைக்கு பார்த்து ஓணம், ஓணம்னாவே வந்து விஷ்ணு நம்மளுக்கு தெரியும். அதனால் வேண்டி நாளைக்கு <clears throat> விஷ்ணு சேருது. அதே சமயத்தில் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம், நாளைக்கு பிரதோஷமும் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமைன்னா சூரியன், சூரியன்னா சிவன் அப்படி ஒன்று வருது. அதே மாதிரி நாளைக்கு ஓணம் பண்டிகை விஷ்ணு இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து நம்ம லைனாக ஒரு நான் வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி ஒன்று போனேன் ஒரு இதுக்கு, அதில் வாங்கிட்டு வந்திருந்த புத்தகங்கள்லேருந்து எடுத்து சொல்கிறேன். அதில் வந்து இது கரெக்டாக சிவவிஷ்ணு சேர்ந்த விஷயமாகவே இந்த கோயில் இருக்குது. நான் இது அந்த சீரீஸில் தான் சொல்லிட்டு வரேன் ஒன் பை ஒன். அதில் பார்த்தா இப்போ எதேச்சையாக வந்து இது வந்து அந்த நாளைக்கு எப்படி சிவன் விஷ்ணு சேர்ந்த மாதிரி ஒரு நாளைக்கு பிரதோஷமும் இருந்து ஓணமும் இருக்கிற மாதிரி இந்த கோயிலே அந்த மாதிரி சிவன் விஷ்ணு சேர்ந்த மாதிரி இருக்குது. இந்த கோயிலில் வந்து நர நாராயணர் அப்படின்ற மாதிரி ரெண்டு ரிஷிகள் வந்து சிவபெருமானை பார்த்துட்டு அந்த இடத்துல நீ இந்த இடத்துலையே எப்பவுமே இருந்துரு, இங்கிருந்தே எல்லாருக்கும் அருள் புரி அப்படின்னு சொன்ன மாதிரி நிறைய ஆச்சரியமான அற்புதமான விஷயங்கள் வந்து அந்த கோயிலில் வந்து மகாபாரத விஷயங்களோடு நிறைய சம்மந்தப்பட்டிருக்குதுன்றதுனால இன்னும் கூட கொஞ்சம் அந்த விஷயங்களை பற்றி அந்த கோயிலில் இருக்கிற தங்க தகடுகள் வந்து 550 தங்க தகடுகளை கொண்டிருக்குதுன்ற மாதிரியும் இன்னும் நான் அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நாளைக்கு நீங்கள் 108 முறை அந்த கேதார்நாத் சுவாமின்னு சொல்லிட்டு வணங்கும் போது அதுக்கான ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லலாம். இது 12 ஜோதி தலங்களில் இயற்கையினுடைய எழில் சூழ்ந்த அழகுமிக்க தலம் வந்து இந்த கேதார்நாத் சொல்லலாம். இந்த 12 ஜோதிர்லிங்கங்களுமே மிக அழகான சூழ்நிலைகளை சூழல்களை கொண்ட ஒரு கோயில்களாக இருக்கின்றது. இந்த ஒவ்வொரு இதுக்கும் பக்கத்தில் போன முறை வந்து உங்களுக்கு கோதாவரின்னு நினைக்கிறேன். போன முறைக்கும் அதுக்கு முந்தின முறை நான் சொன்னப்போ கோதாவரி ஆறு இருந்தது. அங்கே கௌதமர்ன்ற ரிஷினால தான் அந்த கோதாவரின்ற பேரே வந்தது. அதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இந்த கேதார்நாத்தோடைய கோயிலுக்கு பக்கத்தில் மந்தாகினி நதிக்கு வலப்புறத்தில் அமைந்துள்ள இந்த தலத்தை சுற்றி 3 பக்கமுமே மலைகளால் சூழ்ந்து காணப்படுகின்றது தான் அதனுடைய கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த இமாலய மலைத்தொடரிலிருந்து அது மந்தாகினி நதி உற்பத்தியாகி ஓடி வருது. இங்குள்ள கேதாரேஸ்வரர் மற்றும் பத்ரி நாராயணரை இங்கே வந்து ஈஸ்வரன் நாராயணர் 2 பேரும் ஜாயின் ஆகுறாங்க. நாளைக்கே உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து ஓணம்ன்றதும் பிரதோஷமும் ஜாயின் ஆகுது. அந்த இடத்துல கேதாரேஸ்வரர் மற்றும் பத்ரி நாராயணரை பக்தி சிரத்தையோடு வழிபடுறவங்களுக்கு வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் விலகி மனோவாசைகள், மனத்தில் உங்களுக்கு ஏற்படும் ஆழ்ந்த ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும் அப்படின்றது சிவபுராணத்தில் வந்து சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த யாத்திரை போது மரணம் எய்துவோருக்கு மோட்சம் கிடைக்கும். இது எல்லாமே இந்த 12 ஜோதிர்லிங்கமே அப்படிதான் சொல்லுவாங்க. அங்கே போய் மரணம் எழுந்தால் அவங்களுக்கு வந்து மோட்சம் கிட்டும் அப்படின்றது. இவங்க இந்த இடத்துல தான் முன்ன ஒரு காலத்தில் வாழ்ந்து வந்த நர் அப்படின்றவரும் நாராயண் என்ற 2 ரிஷிகள் வேண்டுகோள் பேரில் தான் மக்களினுடைய நன்மைக்காக பகவான் சிவபெருமான் இந்த இடத்துலயே நிரந்தரமாக தங்கிவிட்டார்னு கூட அந்த சிவபுராண கதைகள் சொல்லுதுன்னு சொல்லலாம். இன்னும் இவங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சில விஷயங்களை சொல்லிடுறேன். இது தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு நீங்கள் 108 முறை சொல்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதில் வந்து மகாபாரத போரில் தங்கள் உறவினர்களையே கொன்றதால் ஏற்பட்ட பாவத்தை போக்கிக் கொள்ள பாண்டவர்கள் காசிக்கு புனித யாத்திரை போகிறாங்க.
அந்த வழியில தான் இங்கே சிவபெருமான் கைலாயம் சென்றிருப்பதை அறிந்த பாண்டவர்கள் காசியிலிருந்து கைலாயம் நோக்கி பிரயாணம் செய்ய போகிறாங்க. ஹரித்வார் வழியாக இமயத்தை அவங்க அடைஞ்ச போது அங்கே சிவபெருமானை பார்க்குறாங்க. ஆனால் சிவபெருமான் அங்கிருந்து டக்குன்னு மறைஞ்சிடுறாரு. அந்த இடம்தான் இப்போது குப்தகாசி என்ற பெயரில் அழைக்கப்படுது. சிவபெருமான் தரிசிக்காம திரும்புறது கிடையாது, எப்படின்னாலும் அவரை பார்த்தணுன்ற உறுதியோட பாண்டவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த குப்தகாசியிலிருந்து இமாலய பள்ளத்தாக்கில் இருக்கின்ற கௌரி குண்ட் என்ற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே அவர்கள் சிவபெருமானை தேடி அலைஞ்சி இங்கேயும் அங்கேயும் தேடி காட்டில் எங்கிட்டையும் என்னென்னவோ எப்படி கண்ணில் அவரை போய் பார்த்தோமே, எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்ற எண்ணத்தோட மெயினாக வந்து இந்த நகுலன், இவருக்கு நல்ல ஜோதிடம் எல்லாம் இவருக்கும் தெரியறதுனால நகுலன் சகாதேவன் ஒரு வித்தியாசமான ஒரு ஆண் காட்டெருமையை அந்த இடத்துல பார்க்குறாங்க. பீமன் வந்து தனது கதாயுதத்தை கொண்டு அந்த காட்டெருமையை தாக்க முற்படுறாரு. ஆனால் அது சாதுரியமாக பீமனுடைய பிடியிலிருந்து தப்பிடுது. பீமனுடைய பிடியிலிருந்து அது தப்பிடுது. ஆனால் பீமனினுடைய அந்த கதாயுதம் அதனுடைய முகத்தில் தாக்கப்படுது. அந்த காட்டெருமை தனது முகத்தை நிலத்தில் இருந்து பிளவு ஒன்றில் மறைச்சுக்குது. தன் முகத்தை அந்த நிலத்துக்குள்ளேயே ஒரு பிளவு இருந்து அதில் தன் முகத்தை போய் மறைச்சுக்குது. பீமன் வந்து அந்த வாலை பிடிச்சு இழுக்க முற்படுறாரு. அப்போ நிலத்தில் இருந்த பிளவு, அந்த நிலத்தில் இருந்த அந்த பிளவு நேபாளம் வரை நீள்கின்றது. அன்னைக்கு ஏற்படுற அந்த பிளவு நேபாளம் வரை நீள்கின்றது. அந்த இடம் இப்போது நேபாளில் தோலேஸ்வர் மகாதேவ் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது அந்த சிவபெருமானுடைய தலையும் அவருடைய காலும் ஒரே நீண்டு இந்த இடத்திலிருந்து அது வரைக்கும் நீண்ட ஒரு சிவபெருமானாக இது இருக்கின்றது. அந்த நீண்ட அந்த பள்ளமே தான் அந்த சிவபெருமானுடைய ஒரு ரூபம்தான் அப்படின்ற ஒரு விஷயமாகவும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நேபாளில் தேலேஸ்வர் என்ற மகாதேவ் என்று தோலேஸ்வர் மகாதேவ் என்று வழங்கப்படுகின்றது. அக்காட்டெருமையினுடைய உடற்பகுதி கேதார்நாத்தில் தான் இருந்தது. அந்த காட்டெருமையினுடைய உடற்பகுதி இருந்த இடத்தில் ஒரு ஜோதிர்லிங்கம் உண்டாச்சு. அந்த ஒளியிலிருந்து சிவபெருமான் பாண்டவர்களுக்கு காட்சியளித்து அவர்களுடைய பாவத்தை போக்குறாரு. அந்த முக்கோண வடிவ ஜோதிர்லிங்கம் கேதார்நாத் கோவிலின் கருவறையில தான் இருக்குது. கோவிலை சுற்றி பாண்டவர்களுடைய பல அடையாளங்கள் இருக்குது. பாண்டுகேஸ்வர் என்னும் இடத்தில் ராஜா பாண்டு உயிர் நீக்கிறாரு. இங்கிருந்து பழங்குடியினர் பாண்டவ நிருத்தியம் என்ற நடனத்தை அவங்க ஆடுறாங்க. பாண்டவர்கள் சொர்க்கத்துக்கு சென்ற இடமான ஸ்வர்க்க ரோகிணி என்ற மலையுச்சி பத்ரிநாத்துக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. பீமன் வந்து காட்டெருமை உருவத்தில் சிவபெருமான் கூட சண்டையிட்ட போது சண்டையினுடைய முடிவில் காட்சியளித்த சிவபெருமானுக்கு பீமன் என்ன பண்ணுறாருன்னா நெய்யாலேயே அவருக்கு அபிஷேகம் செய்து அதனுடைய நினைவாக இன்றைக்கும் கேதார்நாத்தில் இருக்கிற ஜோதிர்லிங்கத்துக்கு நெய்யால் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. ஒவ்வொரு ஜோதிர்லிங்கம் சொல்லும் போதும் அதில் நேற்று போன முறை நான் எப்படி அந்த வாழைப்பூ சொன்னனோ அந்த மாதிரி இப்போ லிங்கத்துக்கு நெய்யால், அப்போ நாளைக்கு நீங்கள் வந்து இந்த கேதார்நாத்தை கும்பிடும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன லிங்கத்துக்கு நெய்யால் அபிஷேகம் பண்ணுறதோ, அல்லது நாளைக்கு நீங்கள் சிவன் கோயிலுக்கு போகும்போது ஒரு நெய் பேக்கெட் வாங்கி அந்த சிவனுக்கு தரதோ செய்யலாம் அப்படின்றது தான் ஒரு விஷயம். நீரும் நீங்கள் அவங்க விளக்கான ஏற்றிக்கிட்டோம் எதனா ஏற்றிக்கிட்டோம், அபிஷேகத்துக்கு இந்தாங்க நெய் அப்படி சொல்லி கொடுத்துடணும். இந்த பாயிண்ட்டு. இப்போ நாளைக்கு நீங்கள் கேதாரேஸ்வரர் கும்பிடுவீங்க, அதே மாதிரி அங்கே செஞ்ச ஒரு விஷயத்தை இங்கே நீங்கள் செய்யுவீங்க. இப்போ உங்களுக்கு உங்கள் வேண்டுதல் நிறைவேறத்துக்கு இதெல்லாம் சாத்தியப்படக்கூடும். இதெல்லாம் யோசித்து பண்ணும்போது உங்களுடைய வேண்டுதல்கள் விரைவாக நிறைவேறத்துக்கு காரணமாக இருக்கும். அது மாதிரி நீரும் வில்வமும் வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகின்றது. எப்பவுமே நீங்கள் பிரதோஷனாவே வில்வம்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அதை மாதிரி நீங்கள் ஒரு பன்னீர் பாட்டில், ஒரு வில்வம், ஒரு நெய் கூட நாளைக்கு வாங்கி கொடுத்துட்டு இது கேதார்நாத்துக்கு கொடுக்குறோன்னு நினச்சி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவனுக்கே நீங்கள் தரலாம். வீட்டில் இருக்கிற சிவன் மாதிரி லிங்கம் மாதிரி வச்சுருந்தாலும் அதுக்கும் நீங்கள் நெய் அபிஷேகம் பண்ணி கேதார்நாத்தா நினச்சி நாளைக்கு கும்பிடலாம். நீங்கள் நினச்சி ஒரு பெயரை சொல்லி கும்பிட்டால் அந்த சித்தர்கள் வருவார்கள். கேளக்கியர் சொன்னால் வராருல, பட்டர்ஃப்ளை ரூபத்தில் வராருன்றீங்க. அந்த மாதிரி எல்லா சித்தர்களுமே எல்லா கடவுளுமே நீங்கள் நினைத்த இடத்துக்கு வரக்கூடியவர்கள் என்பதற்கு சாட்சிகள் இருக்கின்றது. நரநாராயணர் பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த மாதிரி பத்ரிகா என்ற கிராமத்துக்கு சென்று சிவபெருமானை அவங்க வழிபடுறாங்க. அவங்களுக்கு காட்சியளித்த சிவபெருமான் கிட்ட உலக மக்கள் நன்மைக்காக நீங்கள் எப்பவும் இங்கேயே இருந்து அருள் புரிங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, கேதார் என்ற இடத்தில் ஜோதிர்லிங்க வடிவத்தில் அவர் இன்னும் இருக்கிறாரு. அந்த அவங்க நரநாராயணன்றவங்க தான் கேட்டுக்கிறாங்கன்றதுனால இருக்கிறாங்க. கோயிலுக்கு நுழைஞ்சதுமே பாண்டவர்கள், கிருஷ்ணர், சிவபெருமான் வாகனமான நந்தி, சிவபெருமானுடைய காவலாளியான வீரபத்திரர், திரௌபதி சிலைகள் எல்லாமே அந்த கேதார்நாத் கோயிலில் இருக்குது. அவங்க வந்து மகாபாரதத்தோடு சம்மந்தப்பட்டது அந்த கோயிலுன்றதுக்கு அந்த திரௌபதி சிலையிலேருந்து எல்லாமே அங்கே இருக்குது. கோயில் கருவறையின் உள்ள முக்கோண வடிவில் ஜோதிர்லிங்கம் இருக்குது. இந்த கோயிலுடைய முகப்பு மேற்சருள்ள ஒரு மனுஷனுடைய தலையை செதுக்கப்பட்டு இருக்குது. குறிப்பிட்ட ஒரு அம்சமாக அது பார்க்கப்படுகின்றது. இதே போல அமைப்பு கேதார்நாத்திற்கு அருகில் இருக்கின்ற சிவபெருமானுக்கு பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த கோயில்லையும் இருக்குது. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கேதார்நாத்துக்கு ரொம்ப அருகில் இருக்கின்ற ஒரு இடத்துல தான் கல்யாணம் ஆகிருக்குது. அந்த இடத்துலையும் அதே முகம் இருக்குது. ஆதிசங்கரர் வந்து அந்த கோயிலுக்கு போய் உத்தரகாண்டில் உள்ள பல கோயில்களில் அவர் புனரமைச்ச இருக்கார். அதில் இந்த கேதார்நாத்தில் தான் ஆதிசங்கரர் வந்து மகா சமாதி அடைஞ்சார்னு சொல்லப்படுகின்றது. அவர் சமாதி அடைந்த இடம் வந்து கோயிலுக்கு பின்புறமாக அமைந்திருக்கின்றதுன்னு ஒரு விஷயம். இந்த கோயிலை வந்து உங்களுக்கு ரொம்ப மலையேறி இந்த கோயிலுக்கும் போக முடியும். 14 கிலோமீட்டர் தூரத்தில் தான் உங்களுக்கு அதை மலையேறியே இந்த கோயிலுக்கு போக முடியும். இந்தியாவில் இருக்கின்ற எல்லா ஜோதிர்லிங்கத்துலையும் இதுவும் ஒன்று. இது முக்கியமாக சம்பந்தராலும் சுந்தரராலும் தேவார பாடல்கள் இந்த இதில் பாடப்பட்டது. இந்த இடத்துல பாண்டவர்கள் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தது. அவங்களே இந்த கோயிலை கட்டியதாகவும் ஒரு பக்கம் பார்க்கப்படுது. இந்த கோயிலில் ஆதிசங்கரர் வந்து அவர் சமாதி அடைஞ்சார்னு ஒரு விஷயம். இன்னொன்று, வடக்கு இமயமலை தொடரில் அமைஞ்சிருக்கின்ற 4 சிவன் கோயிலில் இது ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு இவ்வளோ பெருசு இருக்குது. இதில் வந்து 2013ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் இது ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்குது. அதனால் அதை சுற்றி இருக்கிற கோயில், நகர்ப்புறங்கள் இது எல்லாமே சேதமடைஞ்சால் கூட கோயில் வளாகத்தில் ரொம்ப பெருசாக பாதிப்பு ஏற்படலை அப்படின்னு சொல்லப்படுகின்றது. நாளைக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது நெய், பன்னீர், வில்வம், இல்லைன்னா வெறும் நெய் கோயிலுக்கு போய் கொடுத்துட்டு கேதார்நாத்தா நினச்சி அபிஷேகத்துக்குன்னு சொல்லி கொடுக்குறீங்க, இல்லை வீட்டுக்குள்ளே இதை பண்ணுறீங்க. நாளைக்கு எப்பவுமே நான் போடுற மாதிரி இதை போட்டிருக்கேன். அதாவது ஒவ்வொரு பிரதோஷத்துக்கு முன்னாடி அந்த 12 ஜோதிர்லிங்கங்கள் ஒன் பை ஒன்னாக சொல்கிற விஷயத்தில் இது ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.